உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, பட்ஜெட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் அந்த கல்வித்துறை சார்ந்து எல்லாருமே என்ன எதிர்பார்ப்பு, ஸோ நமக்கான வேக்கன்சி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட்டு, டிஆர்பி அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா அனைவரிடத்துலையுமே இருந்திருக்கும். ஸோ அப்படியாகத்தான் பார்த்திங்கன்னா இப்போ பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் 1721 வேக்கன்சி நிரப்ப இருப்பதாக இப்போ தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நல்ல ஒரு வேக்கன்சி தானே. ஸோ இதைத்தான் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். இப்போ 1721 வேக்கன்சிங்கிற போது இது எப்போ இதற்கான அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறது இப்போ கண்டிப்பாக இப்போ டிஎன் செட்லாம் எழுதியிருக்கீங்க. டிஎன் செட்டுக்கான அடுத்த ப்ராசஸ்ஸு காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கான அந்த தேர்வு. ஸோ இந்த தேர்வு இது முடிந்த அடுத்தே வந்துட்டு இந்த பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, நமக்கு ரொம்ப நீண்ட நாட்கள் இது வந்துட்டு இழுபறியாகவே இருந்துச்சு. எப்போ வரும் வரும் வரும்ன்ட்டு எல்லாருடைய பார்வையும் இருந்துச்சு. அதில் வந்துட்டு இப்போ சிலபஸும் சேஞ்ச் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே இப்போ நியூ சிலபஸ் வச்சுருப்பீங்க. ஆனால் என்னென்னா அதில் சில சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு அந்த சிலபஸ் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்குனா என்ன, ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணமும் சில சப்ஜெக்டில் இருக்குது. ஸோ அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். ஸோ இருந்தாலும் நமக்கு இந்த நியூ சிலபஸுக்கு நம்ம எப்படி அப்டேட் ஆகிருக்கோம், ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நீங்கள் இப்போ சொல்லியிருக்கபடி பார்த்தோம்னா மே மாதத்துக்குள்ளே இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரலாம் அப்படிங்கிறது தான் இப்போ தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து எக்ஸாம் வந்து ரிசல்ட் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றிலிருந்தாவது நீங்கள் இதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் படிச்சிங்களா, இல்லை இது வரைக்கும் நீங்கள் எப்படி தயாராகிருக்கீங்க? ஏன்னா நீ ஓல்டு சிலபஸை வச்சு தயாராகிருப்பீங்க. ஆனால் அந்த ஓல்டு சிலபஸை வச்சு தயாராகிருந்தாலும் அதை விட்டுற வேணாம். ஏன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த நியூ சிலபஸில் உங்களுக்காக நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு நான் பல தடவை உங்கள்ட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்று தான். 11th 12th text புக்கை முதல்ல அதை கிளியர் பண்ணுங்கள். ஸோ அதை முழுசாக நீங்கள் தயார் ஆகிட்டாலே அடுத்து டிஆர்பி சிலபஸை நீங்கள் படிக்கும்போது இன்னும் இலகுவாக உங்கள் வேலை குறைவாக இருக்கும். ஸோ இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். ஆனால் பல உறவுகள் வந்துட்டு அதை செய்ய மறுக்கிறீங்க. அது ஏன்னு தெரியலை. ஏன்னா 11th 12th படிக்கும்போது அதில் ரொம்ப என்னமோ நம்ம சுலபமாக படிக்கிற மாதிரி இருக்குதோ, இதை விட அதிகமான யூனிட் இருக்குது, ஆனால் நம்ம இதுக்குள்ளேயே நம்ம ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் சில பேர் நினைக்கிறீங்களா என்னென்னு எனக்கு தெரியலை. ஆனால் அதை நீங்கள் தரவு பண்ணிட்டாலே நீங்கள் ரொம்ப வேணாங்க. இந்த டிஎன் செட் எக்ஸாம் கண்டிப்பாக எழுதியிருப்பீங்க. ஏன்னா பிஜி படிச்சிருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே எலிஜிபிள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த டிஎன் செட்லேயே எப்படி இருந்துச்சு பாருங்கள். ஸோ உங்கள் 11th 12th இருக்கக்கூடிய சில கொஷின்ஸ்லாம் அந்த லெசன் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு கூட தெரியும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதில் ரிலேட்டிவாலாம் இங்கே கொஷின் இருந்துச்சு, சின்ன சின்ன விஷயம் அங்கங்கே டச் ஆகி இருந்துச்சு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை முதல்ல கிளியர் பண்ணுங்கள். 11th 12th text book clear பண்ணுங்கள், உங்கள் மேஜரை கிளியர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த டிஆர்பி சிலபஸை அதை முழுசாக நீங்கள் தயாராகுங்க, படிக்க ஆரம்பிங்க. ஸோ நீங்கள் இப்போ படித்தா கூட உங்களால் வந்துட்டு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும், ரைட்டுங்களா? ஸோ நல்ல வாய்ப்பு இது வந்துட்டு அறிவிப்பாக தான் இருக்குது. அடுத்து வருமா வராதா, இது என்ன எப்படி ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் இந்த 1721ங்கிறது ஓரளவுக்கு நல்ல வேக்கன்சி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வெறும் 230 வேக்கன்சி தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஆனுவல் பிளானரெல்லாம் போன வருஷம்லாம் போட்டிருந்தப்போ அவ்வளோதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ 1721ங்கிற போது நல்ல வேக்கன்சி தானே. அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஓரளவுக்கு வேக்கன்சி வந்துட்டு கவர் ஆகிருக்கும். ஏன்னா பல ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்லேயும் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த போஸ்டிங் வந்துட்டு வேக்கன்சி வரும். அப்போ ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரியாக மாற்றுறது, ஸோ இப்படியான பல வேலைகள்லாம் இருக்கிறதுனால அங்கங்கே வந்துட்டு வேக்கன்சி இப்போவும் வேக்கன்சி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் தான் ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சியை இப்போ ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. இது மட்டும்தானா அப்படின்னா 841 பிடி அசிஸ்டண்ட்டு. ஸோ 841 பிடி அசிஸ்டண்ட் வந்துட்டு வேக்கன்சி வந்து ஃபில்ஃபில் பண்ணுறதாக சொல்லியிருக்கிறாங்க இந்த பட்ஜெட்டில். இன்னும் அதிகமாக வேக்கன்சி எதிர்பார்த்தது. ஸோ அது வந்துட்டு 841ங்கிறது குறைவாக தான் தெரியுது. இருந்தாலும் அதுக்கு தயாராகக்கூடிய, ஏன்னா டெட்டில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடிய உறவுகள், ஸோ அதற்கும் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ இந்த பிஜிடிஆர்பிக்கு தயாராகக்கூடிய உறவுகள் வந்துட்டு டெட்டில் பாஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அவங்க இந்த பிடி அசிஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் எலிஜிபிள் தானே. ஸோ அப்போ நீங்கள் அதுக்கும் தயாராகலாம். அதே போல் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு தயாராகக்கூடிய உறவுகள், ஏன்னா யூஜிபிஎட்டு டெட்டு முடித்தவங்க, ஸோ நீங்கள் இதற்காக உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. அப்போ தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன நகர்வுகள் இருக்க போகுது, ஸோ வேறு என்னென்ன தகவல் டிஆர்பி மூலமாகவும் வர இருக்குது, பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறையிலேருந்து வர இருக்குது அப்படிங்கிற தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.